யூடியூப்ல எனக்கு உறவுகள் கிடைச்சிருக்காங்க ராஜியம்மா. Thank you அன்பு. ஆ அப்படின்னு கத்துறாங்க தீபா, ஏன்னு தெரியலையே. யூடியூப்ல எனக்கு ஒரு மகன் கிடைச்சிருக்கான். அன்பானவன், பண்பானவன், பாசமானவன், செல்ல குட்டி அன்பு, பாசமான பண்பாளர் ஒரு அண்ணன் உதயகுமார் அண்ணா. உப்புமா பத்துமா இந்தா தின்னுட்டு வெறும் சட்டிமா தட்டுமா. எப்படி உப்புமா பத்துமா, இதோ சாப்பிட்டு உப்புமா வெறும் தட்டுமா. சூப்பர் ரைமிங் இல்ல? ஆஹ் டாம்னு வந்துச்சு. ஆமா பெரிய மூடி இல்ல. ஆஹ் அது யாரு அந்த பண்பு? நீயே தான் அன்பு, வேற யாரு? இப்படி ஒரு புள்ள கிடைக்கணுமே, நான் கொடுத்து வச்சிருக்கேன். பத்து மாசம் தவமா தவம் இருந்து பெத்தா கூட இந்த மாதிரி ஒரு பிள்ளைய, அறிவான பிள்ளைய, அழகான பிள்ளைய பெத்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. டவுட்டு தான். அடுத்தவங்கள்ட்ட பேசுற பண்பு தெரியாதா? அன்பு அன்பு. மீண்டும் சந்திப்போம் அக்கா, சிறிது வேலை இருக்குதுனே. Okay okay Ravi, thank you. மீண்டும் அடுத்த நேரில் சந்திப்போம். Thank you for your supporting. நான் பேக்கிங் பண்ணி கொண்டு பேசியிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் வந்து லைவ்ல பேசிக் கொண்டிருக்கிறேன். அனைத்து மெசேஜையும் வாசித்துக் கொண்டிருக்கிறேன் எங்களது வீட்டிலிருந்து. சூப்பர்ல, நாங்களும் க இது டைமிங் காமெடி அடிப்போம்ல என்னன்னா. அப்புறம் தீபா, அப்புறம் வேற யாரு, அனிதா சிஸ்டர், அப்புறம் சண்முகம் அண்ணா, அப்புறம் என் செல்லக்குட்டிங்க, மூணு செல்லக்குட்டிங்க இருக்காங்க. திவ்யா செல்லக்குட்டி, அப்புறம் வர்ஷினி செல்லக்குட்டி, தமிழ் செல்லக்குட்டி. இவங்கெல்லாம் யூடியூப்ல எனக்கு கிடைச்ச பொண்ணான உறவுகள். யாரோ ஒருத்தவங்க மட்டும் தான் என் பேச்ச கேக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஓடி போட்டாங்க. சரி பாப்பா வந்துரும், நம்மளும் கிளம்புவோம். எத்தனை மணிக்கு லைவ் போட்டேன்னு எனக்கு தெரியலையே. பாப்பா வந்தா எக் ரைஸ் செஞ்சு கொடுப்பா. எங்க வீட்டு ஜன்னல்ல இருந்து பார்த்தாலே இயற்கை காட்சி அருமையா இருக்கும். வெளியில எல்லாம் போகவே வேணாம். ஒரு எலுமிச்சை மரம் இருக்கு, அப்புறம் முருங்கைக்காய் மரம் இருக்கு, கருவேப்பிலை மரம் இருக்கு, வேற என்ன இருக்கு, நெல்லி மரம் இருக்கு, வேற என்ன இருக்கு, ஒரு பெரிய டெலிஃபோன் டவர் இருக்கு. இதே உங்களுக்கு டவர் இல்லைன்னா எங்க வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டு எடுத்துட்டு போயிருங்க. லைவ்ல இருக்கவங்க பா பேசுறீங்களா இல்ல பாட்டு பாடவா? சொல்லிட்டேன்.
வேர்க்குது, வெயிலு தாங்க முடியல. ஓ வேலை இருக்கு, அவ்வளோ வேலை எனக்கு. என்ன ஆ அப்படின்னா என்னம்மா முதல்ல ஆன்னு கத்துனீங்க, இப்ப ஆன்னு கத்துறீங்க. வாங்கண்ணா, அலர்ட் வித் மீ அண்ணா. இனிய மதிய வணக்கம் சிஸ்டர். உங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். சுத்தமா செக்கில ஆட்டின உருட்டு. நாங்களே செக்குல செக்காட்டி செட்டியார் வீடு. நாங்க கம்யூனிட்டி பத்தி பேசக்கூடாது. எங்களுக்கே வா சுத்தமான செக்குல ஆட்டின உருட்டு எங்களுக்கே வா. இது எப்படி தெரியுமா இருக்குது? ஆஹ் திருநெல்வேலிக்கே அல்வாவா? பேசுறோம் பேசுறோம். அப்புறம் திருப்பதிக்கே லட்டா, திண்டுக்கல்லுக்கே பூட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சுத்தமான செக்குல ஆட்டுன உருட்டா. நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. எங்க இது தாத்தா பாட்டி எல்லாம் வந்து செக்காட்டுவாங்க. பேசுறோம் பேசுறோமா? ஓகே. நான் அதான் உருட்டுன்னு நினைச்சுக்கிட்டு தான் அன்பு ஓடியே போயிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி விடுங்க. நம்மளுக்குள்ள என்ன அப்படி உருட்டிக்க வேண்டியது. யூடியூப்ல வந்து நான் வந்து பெருசா சாதிக்கவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்தா இந்த போட்டோ வேற கொடுத்து.